கவர்மெண்ட் வந்து புதுசாக வந்து உங்களுடன் உங்கள் ஊரில் ஸ்கீம் ஆரம்பிச்சிருக்காங்க அதில் வீக்லி மந்த்லி ஒன்ஸ் வந்து ஒரு பர்டிகுலர் தாலுக்கை சூஸ் பண்ணி அந்த பர்டிகுலர் தாலுக்கில் ஒரு ஃபியூ வில்லேஜஸை சூ சூஸ் பண்ணி அது ஒரு ஃபிரிக்காவாக இருக்கலாம் இல்லை ரெண்டு ஃபிர்காவாக இருக்கலாம் அந்த மாதிரி நம்ம ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணி அங்கே போய் கவர்மெண்ட்டோடைய சர்வீசஸ் ஸ்கீம்ஸ் எல்லாம் மக்களுக்கு கிடைக்குதா எல்லா சர்வீசஸும் கிடைக்கிதா அப்படிங்கிறத செக் பண்ணி ரிப்போர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க ஒன் கம்ப்ளீட் டே அதாவது ஒரு நாள் காலையில் ஒன்பது மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் ஒன்பது மணி வரைக்கும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இப்போ நம்ம இந்த காஞ்சிபுரம் தாலுகாவை சூஸ் பண்ணி அதில் வந்து காஞ்சிபுரம் ஃபிர்கா அண்டு கோவிந்தவாடி ஃபிர்கா இது சம்மந்தப்பட்ட இடத்துல மட்டும் நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்டென்சிவாக எல்லா ஆஃபீஸர்ஸையும் இன் இன்ஸ்பெக்ஷன் போக சொல்லியிருக்கோம் ஹாஸ்பிட்டல்ஸ் தாலுக்கா ஆஃபீஸ் ப்ளாக் ஆஃபீஸ் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸ் ஆஃபீஸ் அப்புறம் வில்லேஜ் பஞ்சாயத்து ஆஃபீஸ் ஸ்கூல்ஸ் எதையுமே மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் காம்ப்ரிஹென்சிவாக ட்ரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் எல்லாத்தையுமே கவர் பண்ணி இந்த இன்றைக்கு ஃபுல்லாக வந்து இன்ஸ்பெக்ஷன் பார்ப்போம் ஆக்சுவலி ஆஃப்டர்நூன் ஒன் தேர்ட்டி வரைக்கும் இன்ஸ்பெக்ஷன் பார்ப்போம் அண்ட் டூ தேர்ட்டி டூ ஃபோர் தேர்ட்டி வில் மீட் அகெயின் திரும்ப வந்து காலையில் இன்ஸ்பெக்ஷன் பார்த்ததோடய இம்பாக்ட் என்ன என்னென்ன அப்சர்வ் பண்ணாங்க என்னென்ன சேஞ்சஸ் பண்ணாங்க எதாவது வந்து லோக்கலாக ரெட்டிஃபை பண்ணலாம் எதெல்லாம் வந்து கவர்மெண்ட் லெவலில் போய் ரெக்டிஃபை பண்ணலாம் எல்லாமே அந்த டூ தேர்ட்டி டு ஃபோர் தேர்ட்டி அந்த டைமில் வந்து ஹேவ் ஹேவ டிஸ்கஷன் அதுக்கப்புறம் ஃபோர் தேர்ட்டி டு சிக்ஸ் தேர்ட்டி வந்து மக்களை பார்க்குறோம் மக்கள் அவங்களுடைய குறைகள் எது இருந்தாலும் அன்றைக்கி நம்ம கேட்டுக்கிறோம் அதை ரெட்டிஃபை பண்ணுறதுக்கான ஃபோட்டோ எடுக்க போகிறோம் அதுக்கப்புறம் ஈவினிங் இன்ஸ்பெக்ஷன்ஸ் எங்கெல்லாம் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பஸ் ஸ்டாண்ட்ஸ் எப்படி இருக்குது ஸ்ட்ரீட் லைட் எப்படி இருக்குது நைட்டில் எங்கெங்க நைட் ஷெல்டர்ஸ் ஒர்க் பண்ணுதா அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வந்து சேஃப்டி ரோடு சேஃப்டி அதெல்லாமே நைட் பார்க்குறோம் திரும்ப நாளை காலையில் மறுபடியும் சிக்ஸ் ஓ கிளாக் ஆரம்பித்து நைன் ஓ கிளாக் வரைக்கும் சிஎம் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் எப்படி ஒர்க் பண்ணுது இல்லை சானிடரி ஒர்க்கர்ஸ் சானிடேஷன்லாம் எப்படி கேர்வேட் பண்ணுறாங்க அண்ட் ஏர்லி மார்னிங் மற்ற ஒர்க் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் எப்படி நடக்குது அப்படிங்கிறதுக்காக பார்க்கறதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம் ஸோ ஃபர்ஸ்ட் இன்னைக்கு வந்து இந்த கவர்மெண்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஹாஸ்பிட்டல் காஞ்சிபுரம் வந்திருக்கேன் ஸோ வான் த்ரூ ஒரு தரோ இன்ஸ்பெக்ஷன் பார்த்துருக்கோம் நிறையா ரெக்குயர்மெண்ட்ஸ் கேட்டுருக்காங்க ஆக்சுவலி இந்த ரெக்ஸ் ஹாஸ்பிட்டல் பொறுத்தவரை இட் இஸ் ஈக்குவல் டு கவர்மெண்ட் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலுக்கு ஈக்குவலன்ட்டா இங்கே பேஷன்ட்ஸ் வராங்க டே டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் மாதிரி லைக் ஈக்குவலன் டு செங்கல்பட்டு மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் அளவுக்கு இங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு பேஷன்ட்ஸ் ஒரு நாளைக்கு வராங்க பட் லிமிடெட் ஸ்பேஸ் இருக்குது லிமிடெட் ஸ்பேஸ் வச்சு இருக்கிற ஸ்டாஃப் வச்சு நல்லாவே மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க ஸ்மால் ஸ்மால் இஷ்யூஸ் இருக்கு லைக் வந்து கொஞ்சம் டாக் மேனஸ் இருக்கு அதை அட்ரஸ் பண்ணிட்டு இருக்கோம் அந்த ப்ராப்பராக சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் என்ஷூர் பண்ணுறாங்களா ப்ராப்பராக வந்து மார்ச்சுவரிஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டுருக்கோம் இன்னும் நிறையா பில்டிங் தேவைப்படுது ஏற்கனவே இருக்கிற பில்டிங்கை வந்து டெமாலிஷ் பண்ணிட்டு புது பில்டிங் கட்டுறதுக்கு ப்ரொப்போசல்ஸ் போயிட்டு இருக்குது மற்றபடி இட் இஸ் ஒய்ங்கா இதை இதோட ரிவியூ வந்து நாங்கள் ஆஃப்டர்நூன் டிஸ்கஷன் வச்சுக்கலாம் எல்லா ஆஃபீஸர்ஸும் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறது வந்து ஃபீல்ட் லெவல் இன்டென்சிவா பாக்குறத பர்பஸ் இதுல மக்களோட குறைகளையும் சேர்த்து பார்க்குறோம் ஓவராலா சர்வீசஸ் ஜென்ரலாக கிடைக்குதா இப்போ இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோம்னா இங்க வந்து பர்டிகுலர் மெடிசன்ஸ் எல்லாருக்கும் கிடைக்குதா ஒவ்வொருத்தரோட தனிப்பட்டதுங்கிறது வேற பட் மெடிசன்ஸ் எல்லாருக்கும் இருந்தா எல்லாரோட நீட்ஸும் செட்டில் ஆயிடும் இந்த பொறுத்த வரைக்கும் எசென்சியல் ட்ரெக்ஸ் எல்லாமே கிடைக்குது ஸ்பெஷாலிட்டி ட்ரக்ஸ் எல்லாமே கிடைக்குது ஸோ அந்த ட்ரக்ஸ் எல்லாத்தையுமே கூட வெரிஃபை பண்ணிட்டோம் எல்லாமே அவலபிலாக இருக்குது ஸோ அந்த ட்ரக்ஸ் அவைலபிலிட்டியெலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஸோ ட்ரெக்ஸ் அவைலபிலிட்டி அப்படின்னா மருந்துக்கு வேறு எந்த பிரச்சினையும் இருக்காது டாக்டர்ஸ் அவைலபிலிட்டி இருக்காங்களா அந்தமாதிரி இருக்கும்போது இங்கே கார்டியாலஜிஸ்ட் இல்லை அந்த காரியாலஜிஸ்ட் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து எழுதி அவங்க கார்டியாலஜிஸ்ட் வாங்க பார்க்குறோம் அதாவது எக்ஸே டெக்னீஷியன் அந்த மாதிரி கம்மியாக இருக்கிறதுல இதெல்லாம் லோக்கலில் வந்து அவுட் சோர்ஸ் பண்ண முடியுமோ அதை அவுட் சோர்ஸ் பண்ண சொல்லியிருக்கோம் ஆல்ரெடி அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா அவுட் சோர்ஸ் பண்ணியிருக்காங்க ஸோ தடையில்லாம மக்களுக்கு சர்வீஸ் கிடைக்கணுங்கிறதுக்காக டேக்கிங் எஃபர்ஸ் தேங்க்யூ